இப்போ ஐநா சபையின் 60வது கூட்டத்தொடர் நடந்துட்டு இருக்கு. ஈழத்தமிழர்கள் சார்பா நீங்களும் பல்வேறு கோரிக்கைகளை அந்த கூட்டத்தொடர்ல முன் வச்சுட்டு இருக்கீங்க.
இந்த எனக்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த பூட்டிய அறைகளுக்குள் ஐக்கிய நாடுகளுடைய அவையினுடைய விவாதங்களுக்குள் தமிழர்களை பற்றி, தமிழர்களாக நாங்கள் இங்கு வந்திருக்கின்றோம். ஆனால் தமிழர்களை பற்றி இவர்கள் பேசுவார்களா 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 பல ஆண்டுகளாக நாங்கள் தவித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இங்கே இலங்கையை பற்றி, ஸ்ரீலங்காவை பற்றி பேசப்படும் போதெல்லாம் அங்கே தமிழர்களுடைய இன அடையாளம் அழிக்கப்படுகின்றது. இங்கே கூட இன அழிப்பு நடந்து கொண்டிருப்பதை நாங்கள் கண்ணுடாக இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கு. இது ஒரு பெரிய ஒரு வலியோடு தான் நாங்கள் வந்து நிற்கின்றோம். பொஸ்கோ மரிதாசனுடைய கைதிலிருந்து ஜெனிட்டா சிவானந்தனா இருக்கட்டும், தம்பிராச செல்வானியாக இருக்கட்டும், தாமோதரம் பிரதீபனாக இருக்கட்டும், அங்கே வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டுக் கொண்டு அந்த போராட்ட குழுவினருக்கு இங்கே விசா மறுப்பு செய்வதிலிருந்து இந்த சுவிஸ் அரசாங்கமானது எங்களுக்கு ஒரு கபட நாடகம் ஆடுகின்றதா என்ற ஒரு கேள்வி.
இப்போ நீங்க சுமார் எத்தனை பேர் இதற்காக குரல் எழுப்பியிருக்கீங்க மேம் ஐநா சபை கூட்டத்தொடர்ல?
இந்த 60வது கூட்டத்தொடரில் மட்டுமே வந்து 70க்கும் மேற்பட்ட எழுத்து மூல அறிக்கைகள் அனுப்பப்பட்டு அதுல 40 எழுத்து மூல அறிக்கைகள், அதாவது ஜூலை மாதம் அனுப்பப்பட்டு அதுல அது வெளிவரும் போது அது வேலிடேட் பண்ணப்பட்டு ஒரு 40 அறிக்கைகளுக்கிட்ட பொஸ்கோனுடைய அந்த நெட்வொர்க்குள்ள அது வந்து நாங்கள் செய்திருக்கிறோம். அந்த என்ஜிஓக்களாக நாங்கள் கொடுத்திருக்கிறோம். நாங்கள் வஞ்சிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றோம், இன அழிப்புக்கு உள்ளாக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றோம். இந்த உலகமும் அதனைத்தான் விரும்புகின்றது. தமிழ் இனி மெல்லச்சாகும் மெல்லச்சாகும் சொல்லி சொல்லி எத்தனை நாள் தான் இருக்க போறீங்க? தமிழ் இனி மெல்ல சாகாது, அதை நாங்கள் சாக விட மாட்டோம்.
ஈழப்படுகொலையை தோலுரித்து காட்ட உதவும் எக்ஸ்டர்னல் எவிடன்ஸ் கவரிங் மெக்கானிசத்தை ஐநா ஏற்றுக்கொள்ள மறுக்கிறதா ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. அது குறித்த உங்களுடைய பார்வை என்ன மேம்?
ஐநா ஏற்றுக்கொள்ள மறுக்கிறதாக இல்ல, ஐநா அதை இம்போஸ் பண்ண பாக்குது இலங்கைக்கு மேல. ஸ்ரீலங்கா வினுடைய அந்த இனப்படுகொலை, பௌத்த பேராதிக்க வல்லாதிக்க அரசாங்கமாக இருக்கக்கூடிய இந்த ஸ்ரீலங்கா அரசாங்கம், அது எத்தனை, அது இப்ப ஏகேடி அரசாங்கம் இருந்தாலும் அவர்களுடைய டீப் ஸ்டேட் பாலிசி மாறப்போவதில்லை. எத்தனை முறை அவங்க வந்தாலும் அதே மாதிரியான ஒரு டிப்ளமசில மாறாங்க.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட ஐரோப்பிய மனித உரிமை செயற்பாட்டாளர் நிஷா பீரிஸ் மேம் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம். ஐரோப்பிய மனித உரிமையில ஐநாவில் பணியாற்றும் மனித உரிமை செயற்பாட்டாளர் என்பதை
இப்போ ஐநா சபையின் 60வது கூட்டத்தொடர் நடந்துட்டு இருக்கு. ஈழத்தமிழர்கள் சார்பா நீங்களும் பல்வேறு கோரிக்கைகளை அந்த கூட்டத்தொடர்ல முன் வச்சுட்டு இருக்கீங்க. அதற்கான அங்க கேட்கக்கூடிய அந்த இதுவெல்லாம் எப்படி இருக்கு? உங்களுடைய கோரிக்கைகளுக்கு செவிசாய்க்கப்படுதா மேம்?
இது வந்து ஒரு ஜெனரலான ஒரு கேள்வியா கேக்குறீங்க. உண்மையா பார்க்க போனா இந்த எனக்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த பூட்டிய அறைகளுக்குள் ஐக்கிய நாடுகளுடைய அவையினுடைய விவாதங்களுக்குள் தமிழர்களை பற்றி, தமிழர்களாக நாங்கள் இங்கு வந்திருக்கின்றோம், ஆனால் தமிழர்களை பற்றி இவர்கள் பேசுவார்களா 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 என்று பல ஆண்டுகளாக நாங்கள் தவித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இங்கே இலங்கையை பற்றி, ஸ்ரீலங்காவை பற்றி பேசப்படும் போதெல்லாம் அங்கே தமிழர்களுடைய இன அடையாளம் அழிக்கப்படுகின்றது. இங்கே கூட இன அழிப்பு நடந்து கொண்டிருப்பதை நாங்கள் கண்ணுடாக இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதே சொல்றேன்னு சொன்னா இங்க தொடர்ந்து வருகின்ற ரிசொல்யூஷன் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். 2009 வந்து மிகப்பெரிய ஒரு அவலம், அதாவது இந்த மனித குலத்திற்கு ஒரு அன்பிரசீடிங் ஒரு ஜெனசைடுன்னு சொல்றவங்க நடந்தது. அதாவது ஒரு நிறைய இனப்படுகொலை நடந்திருந்தாலும் ஒரு குறுகிய 6 மாத காலத்துக்குள், அதாவது அக்டோபர் 2008 இருந்து மே 2009க்குள் 1,46,679 பேர்கள் என்று ஒரு குறுகிய காலப்பகுதிக்குள் இத்தனை பேரையும் காணவில்லை. இது ஒரு குறிப்பிட்ட தொகை, இது முன்மடங்காக பார்க்கப்பட வேண்டியது. அதையும் விட இவர்களுடைய ரிப்போர்ட்டின் படியே, சார்ல்ஸ் பேட்ரி ரிப்போர்ட்டின் படியே 75,000 பேர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று இவர்களே சொல்லியிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது யுக்ரைனில் ஒரு அவலம் நடந்தால் 3000 பேர் கொல்லப்பட்டாலே அது ஒரு இனப்படுகொலையாகவும் பெரிய ஒரு பிரச்சனையாகவும், உண்மையாகவே அது பெரிய ஒரு அவலம் தான். அந்த சகோதர சகோதரர்களுக்கு எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம், அவர்களுக்காக நாங்களும் கண்ணீர் வடிக்கின்றோம். ஆனால் அவர்கள் கண்ணுக்கு தெரிவது போல ஏன் எங்களுடைய சகோதர சகோதரிகள், தமிழர்கள், ஈழத்தமிழர்கள் ஏன் இந்த அவைக்கு கண்ணுக்கு தெரியவில்லை? இவர்கள் பேசும் போதெல்லாம் தொடர்ந்து காசாவை பற்றியும் யுக்ரைனை பற்றியும் போர் நடக்கின்ற இடங்களில் எல்லாம் இப்போது பேசுபொருளாக இருக்கின்றது. ஆனால் 2009 அங்கு கொல்லப்பட்ட, காணாமலாக்கப்பட்ட இந்த 8 வயசு சிறுவன்ல இருந்து சின்ன சின்ன குழந்தைகள், பச்சிளம் குழந்தைகள் கூட அவர்களுடைய எலும்புகள் கூட இப்போ தோண்டி எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிற போது இதெல்லாம் அப்பட்டமாக தெரிந்து கூட இந்த அவைக்கு தெரியவில்லையா தமிழர்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை? இங்கே நாங்கள் பேச வரும்போது எங்களுக்கு நடக்கின்ற விடயம் என்றால் இங்கேயும் எங்களுக்கு மௌனிப்பு, இழுத்தடிப்பு, எங்களை கண்டுகொள்ளாமல் விடுவது. இது ஒரு பெரிய ஒரு வலியோடு தான் நாங்கள் வந்து நிற்கின்றோம். பொஸ்கோ மரிதாசனுடைய கைதிலிருந்து ஜெனிட்டா சிவானந்தனா இருக்கட்டும், தம்பிராச செல்வானியாக இருக்கட்டும், தாமோதரம் பிரதீபனாக இருக்கட்டும், அங்கே வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டுக் கொண்டு அந்த போராட்ட குழுவினருக்கு இங்கே விசா மறுப்பு செய்வதில் இருந்து இந்த சுவிஸ் அரசாங்கமானது எங்களுக்கு ஒரு கபட நாடகம் ஆடுகின்றதா என்ற ஒரு கேள்வி எழுப்ப வேண்டும். அந்த ஐநாவினுடைய மனித உரிமை அவையே வந்து இந்த ஜினீவா, அதாவது நான் நின்று கொண்டிருக்கின்ற இந்த சுவிஸ் அரசாங்கத்தில் தான் இது இருக்கின்றது, அந்த நாட்டில் தான் இருக்குது. ஆனா சுவிஸ் அரசாங்கம் என்ன பண்ணி கொண்டிருக்கிறது சொன்னால், எங்களுடைய அம்மாமாருக்கு, அதாவது இந்த சைலன்சிங் த விக்டிம்ஸ் வாய்ஸ் என்று சொல்ல வேணும். அப்ப அந்த விக்டிமார்கள், அதாவது பாதிக்கப்பட்டவர்களுடைய குரல் வலையை நசுக்குகின்ற மாதிரி செலக்டிவா தான் வாய்ஸ் அவங்களுக்கு விசா கொடுக்குது என்றதை நாங்க இங்க எடுத்துரைச்சிருக்கிறோம். இது ஒரு முதலாவது விஷயம். நாங்க 2 சைட் இவெண்ட் நடத்தியிருந்தோம். அதுல இன்றைக்கு நடந்த இப்போது ஒரு சக்சஸ்ஃபுல்லா நடந்த ஒரு சைட் இவெண்ட்ல வந்து 10ல இருந்து 11 மணி வரைக்கும் பேசும்போது இந்த விடயத்தை நான் எடுத்து சொல்லியிருந்தேன் என்றால், இந்த சுவிஸ் அரசாங்கமானது எங்கட அம்மா மாதிரி இங்க வரவிடாம பண்றதுனால அவர்களுடைய குரல் இங்க வாரதில்லை. அதனால அவர்களை ரெப்ரசென்ட் பண்ணி நான் அதை எடுத்துரைச்சிருந்தேன் என்னன்னு சொன்னா, அவர்களுடைய முகங்களையும் அவர்கள் அங்கே செய்து கொண்டிருக்கின்ற அந்த உண்ணாவிரத போராட்டத்தையும் இந்த அவைக்கு எதிராக அவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற அந்த கூக்குரலையும் எடுத்து சொல்லி இருந்தேன். ஏனென்றால் இப்ப இந்த டைம்ல கூட அந்த அம்மாமார்கள் தங்களுடைய உறவுகளை கையெழுத்து விட்டு தேடிக்கொண்டிருக்கின்ற அம்மாமார்கள் வந்து போல்கச்செக், அதாவது இந்த உயர்ஸ்தானிகருடைய அறிக்கையை ஐட்டம் 2 வந்த அந்த அறிக்கையை வந்து அவர்கள் சில நாட்களுக்கு முன்னதாக அங்கே போராட்டம் செய்து அந்த அறிக்கையை கிழித்து போட்டு, இந்த டிராப்ட் ரெசல்யூஷனை கிழித்து போட்டு, இந்த ரெசல்யூஷன் வந்து எங்களுக்கு இதுல விருப்பம் இல்லை என்ற மறுபடியும் மறுபடியும் நீங்கள் எங்களுக்கு OMP உள்நாட்டு பொறிமுறை திணிக்கின்றீர்கள், கொன்றவனிடமே போய் உன்னுடைய நீதி கேளு அப்படின்னு சொல்றீங்க, எங்களுக்கு இதுல ஒரு துளியேடும் எங்களுக்கு வந்து திருப்தி இல்லை. அதே சமயம் நீங்கள் மறுபடியும் மறுபடியும் எங்களை இனம் காண தவறுகிறீர்கள், எங்களை தமிழர்களாக நீங்க இனம் காண தவறுறீங்க அப்படின்னு அவங்க அதை கிழிச்சு போட்டு அதை வந்து ஒரு குரலா அவங்க ஒழிச்சிருக்காங்க. நாங்க இந்த அவைக்குள்ள நின்று அவங்ககிட்ட அந்த குரலை நாங்க சொல்லியிருக்கோம், எடுத்து சொல்லியிருக்கிறோம். அப்ப நாங்க எங்களுக்கு கிடைக்கிற எல்லா சந்தர்ப்பத்திலுமே அந்த பாதிக்கப்பட்டவர்களுடைய தரப்பாக நிற்கிறோமே தவிர ஒரு டிப்ளமேட்டிக்காகவோ அல்லது இந்த வெள்ளக்காரர்களை நாங்கள் பகைக்க கூடாது என்றோ இவர்களை முதுகு தட்டி கொடுக்க வேண்டும் என்றோ அந்த துணையோடு நாங்கள் இங்கே இல்லை. ஏனென்றால் நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐநா தானே உங்களை கொண்டுச்சு, அவங்ககிட்ட போய் நீங்க கேக்குறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பார்த்து கொண்டிருப்பவர்கள்ட்ட நிறைய விமர்சனம் இருக்கும். அவர்களிடம் நான் கேட்பது, இந்த உலக ஒழுங்கு ஒன்றை மாற்றுங்கள் அல்லது எங்களை அங்கீகரியுங்கள் என்றுதான் நான்.
இப்போ நீங்க சுமார் எத்தனை பேர் இதற்காக குரல் எழுப்பியிருக்கீங்க மேம் ஐநா சபை கூட்டத்தொடர்ல?
இந்த 60வது கூட்டத்தொடரில் மட்டுமே வந்து 70க்கும் மேற்பட்ட எழுத்து மூல அறிக்கைகள் அனுப்பப்பட்டு அதுல 40 எழுத்து மூல அறிக்கைகள், அதாவது ஜூலை மாதம் அனுப்பப்பட்டு அதுல அது வெளிவரும் போது அது வேலிடேட் பண்ணப்பட்டு ஒரு 40 அறிக்கைகளுக்கிட்ட பொஸ்கோனுடைய அந்த நெட்வொர்க்குள்ள அது வந்து நாங்கள் செய்திருக்கிறோம், அந்த NGOக்களாக நாங்கள் கொடுத்திருக்கிறோம். இதை ரிப்ரசென்ட் பண்ற விதமாக நாங்கள் இங்கே ஒரு ஒட்டுமொத்தமாக இங்கே நேரா வந்தவர்களாக இருக்கட்டும் அல்லது வீடியோ மூலமாக ஹைபிரிட் மூலமாக இந்த அவையிலே பேசுவதாக இருக்கட்டும், அதாவது ஒவ்வொரு பாயிண்ட்டுக்குள்ளேயும் பேசுவதாக இருக்கட்டும், ஒட்டுமொத்தமா பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு அன்னளவாக இன்னும் முடியவில்லை. அதனால ஒரு 30 பேர்கிட்ட நாங்கள் இங்கே ஆக்டிவா நின்றுருக்கோம்னு தான் சொல்ல வேண்டும். இது பொஸ்கோவினுடைய அந்த அவருக்கு மேல சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு, பொய் வழக்கு, அவருக்கு மேல திணிக்கப்படுகின்ற அவர் இந்த அவையை வைத்து அவர் பணம் சம்பாதிக்கின்றார் என்று சொல்லி அவருக்கு மேல குற்றச்சாட்டு போட்டு அவரை கைது பண்ண இந்த இதே சுவிஸ் அரசாங்கம் தான் இன்றைக்கு அவருடைய குரல் வலையையும் நசுக்கி விட்டால் எங்களை பேச பண்ண முடியாது நினைக்கிறாங்க. அப்படி அல்ல, ஒரு பொஸ்கோ போனா இன்னொரு பொஸ்கோ வருவார். ஒரு மேதகு பிரபாகரன் அவர்களுடைய அந்த கனவை சுமந்து கொண்டு ஒவ்வொரு ஈழத்தமிழனும் இங்கே நிற்கின்றார்கள் என்றால் அது ஒரு ஒரு எங்களுடைய போராட்டத்தினுடைய புனிதத்தன்மையை அது எடுத்துரைக்கின்றது. தொடர்ந்து நான் போனா என்ன மாதிரி இன்னும் 10 பேர் வருவாங்க, அந்த நம்பிக்கையோடு நாங்க நிக்கிறோம். இது நான் சொல்லும் போது சில பேருக்கு வந்து இவ்வளவு நம்பிக்கையா சொல்றாங்க அப்படின்னு. நான் என்னிலேயோ அல்லது பொஸ்கோ சார்ந்தோ அல்லது என்னோட நிக்கிற நபர்கள் சார்ந்தோ நம்பிக்கை வைக்கிறேன். எங்களுடைய போராட்ட தன்மை உன்னதமானது. நாங்கள் உண்மைக்காக போராடுகின்றோம். ராவண காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் நாங்கள் வஞ்சிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றோம், இன அழிப்புக்கு உள்ளாக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றோம். இந்த உலகமும் அதனைத்தான் விரும்புகின்றது. தமிழ் இனி மெல்லச்சாகும் மெல்லச்சாகும் சொல்லி சொல்லி எத்தனை நாள் தான் இருக்க போறீங்க? தமிழ் இனி மெல்ல சாகாது, அதை நாங்கள் சாக விட மாட்டோம். தொடர்ந்து இந்த அரங்கில் வந்து நாங்கள் ஒடுத்துக்கொண்டே இருப்போம். இறுதி தமிழன் இருக்கும் வரைக்கும். தமிழீழ தமிழன், தமிழக தமிழன், மலேசிய தமிழன், மலையக தமிழன், எல்லா தமிழனும், புலம்பெயர் தமிழன் என்று இவர்கள் எல்லாம் பிரித்து ஆழ்ந்தாலும் தமிழனாக நாங்கள் இன்று இந்த உலகில் நின்று இந்த உலகை நாங்கள் எங்கள் பக்கம் திருப்பி எங்களுடைய தமிழீழத்தை நாங்கள் மீட்டு எடுப்போம் என்று உறுதியாக நான் சொல்ல முடியும்.
ஈழப்படுகொலையை தோலுரித்து காட்ட உதவும் எக்ஸ்டர்னல் எவிடன்ஸ் கவரிங் மெக்கானிசத்தை ஐநா ஏற்றுக்கொள்ள மறுக்கிறதா ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. அது குறித்த உங்களுடைய பார்வை என்ன மேம்?
ஐநா ஏற்றுக்கொள்ள மறுக்கிறதாக இல்ல. ஐநா அதை இம்போஸ் பண்ண பாக்குது இலங்கைக்கு மேல. ஸ்ரீலங்கா வினுடைய அந்த இனப்படுகொலை, பௌத்த பேராதிக்க வல்லாதிக்க அரசாங்கமாக இருக்கக்கூடிய இந்த ஸ்ரீலங்கா அரசாங்கம், அது எத்தனை, அது பேகேடி அரசாங்கம் இருந்தாலும் அவர்களுடைய டீப் ஸ்டேட் பாலிசி மாறப்போவதில்லை. எத்தனை முறை அவங்க வந்தாலும் அதே மாதிரியான ஒரு டிப்ளமாசில மாறாங்க. அவர்களை எதிர்த்து ஐநாவும் தனக்கு தெரிந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து கொண்டான் இருக்குது. அதுக்கு என்ஜிஓக்களாக சிவில் சொசைட்டி நாங்கள் அழுத்தம் கொடுத்து கொண்டான் இருக்கிறோம். ஆனால் ஐநாவினுடைய நாங்கள் கொடுக்கின்ற அழுத்தத்தின் பேராலே, நாங்கள் என்றால் நாங்கள் மட்டும் சொல்லவில்லை, உலகத்தில் இருக்கின்ற நிறைய அமைப்புகளும் இருக்கின்றன. இதில் பொஸ்கோவினுடைய பங்களிப்பு மிக முக்கியமானது. என்றால் அவர்தான் இந்த சிஸ்டத்துக்குள் நின்று அடிக்கிறார் என்று அவர் ஒரு ஆள் தான். அவருடைய இந்த ஒழுங்கமைப்பின் கீழே நிறைய எழுத்துமூல அறிக்கைகளை கொடுத்து, நாங்கள் வாய்மூல அறிக்கைகளை கொடுத்து தொடர்ந்து அடித்துக் கொண்டிருக்கின்றோம். அதில் நிறைய மாற்றங்கள் எங்களுக்கு வந்திருக்கின்றது. இந்தியா கூட மௌனம் கலைத்திருக்கின்றது. அப்படி பார்க்கும் பொழுது இங்கே நாங்கள் இந்த ஸ்லாப் என்றது office of Sri Lanka accountability project, இந்த எக்ஸ்டர்னல் எவிடன்ஸ் கேதரிங் மெக்கானிசம் என்பதை வந்து அதை நிறுவியிருப்பதை வந்து OCHR உடைய ஆபீஸ் தான், அதாவது உயர்ஸ்தானிகருடைய அலுவலகம். அந்த அலுவலகம் மிகவும் தன்னுடைய பணியை மிகவும் அழகாக செய்து வருகின்றது. ஆரம்பத்திலே அவர்கள் திணறினார்கள். ஏனென்றால் அதனை கூட பாவித்தது இலங்கை தரப்பு, ஸ்ரீலங்கா தரப்பு தான் கூட பாவித்தது. ஏனென்றால் விடுதலை புலிகள் தான் இந்த பயங்கரவாதத்தை மேற்கொண்டார்கள், சிறுவர் ஆட்சேர்ப்பு அல்லது துஷ்பிரயோகங்கள் செய்தார்கள், மக்களை கேடயமாக பாவித்தார்கள் என்று நிறைய இப்படிப்பட்ட ஒரு உண்மைக்கு புறம்பான விடயங்களை அங்கே அளித்து வந்தார்கள். தமிழர்களை வைத்து அதை அளித்து வந்தார்கள், சாட்சியங்கள் அளித்து வந்தார்கள். இதற்கு நாங்கள் செய்த வேலை என்ன என்று சொன்னால், இல்லை உண்மையான நபர்கள் தான் இங்கே இருக்கிறார்கள், இவர்களை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள் என்று அவர்களிடம் நாங்கள் உண்மையை கொண்டு போய் செல்வது. இது நாங்கள் வந்து பெருசா கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இருக்கிறது. உண்மையை நாங்கள் மக்களுக்கு சொன்னோம். அது பாதிக்கப்பட்ட மக்கள் இங்கே அகதிகளாக வாழ்ந்து கொண்டு கட்டி தலைகளாக கட்டி தொங்க விட்டப்பட்டவர்களாக இருக்கட்டும், துஷ்பிரயோகங்கள் அனுபவித்தவர்களாக இருக்கட்டும், பாலியல் துஷ்பிரயோகங்கள், கூட்டு வல்லுறவு பாலியல் துஷ்பிரயோகங்கள், இப்படி எத்தனையோ வாயால சொல்ல முடியாத விடயங்களை எல்லாம் அனுபவித்து இந்த நாடுகளில் தஞ்சம், அரசு தஞ்சம் பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நபர்களிடம் நாங்கள் இதை எடுத்து சொன்னோம். அவர்கள் இங்கே வந்து சாட்சியம் அளித்தார்கள். இப்போது வந்திருக்கின்ற அறிக்கைகளில் எல்லாம் அந்த தாக்கம் எங்களுக்கு தெரிகின்றது. ஆனால் அதே சமயம் வருகின்ற டிராஃப்ட் ரெசல்யூஷன் எல்லாம் எங்களுக்கு மிகவும் வீக்கா இருக்குது. காரணம் ஏனென்றால் இந்த ரெசல்யூஷன்ஸ் எல்லாம் கொண்டு வாரது வந்து ஓஸ்லாப் கிடையாது. அதை கொண்டு வர்றது இணை தலைமை நாடுகள். அந்த இணை தலைமை நாடுகள் வந்து அதனுடைய ஹெட் யாரா இருக்காங்க அப்படின்னு சொன்னா எங்களை காலனித்துவம் செய்த யூகே தான் அதனுடைய ஹெட்டா இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவர்களையும் நாங்கள் அந்த காலனித்துவ மனப்பாலிருந்து நீங்கள் வெளியே இறங்கி வாங்க, you have to decolonise your narrative, உங்களுடைய சொற்கள்ல இருந்து காலனித்துவத்தை எடுத்து விடுங்கன்னு சொல்லி டீகோலனைசேஷன் நாங்கள் பண்ண வேண்டியதா இருக்குது. நாங்க எங்களை முதல் டீகோலனைஸ் பண்ண வேண்டியது இருக்குது. வெள்ளைக்காரன் எங்களை விட்டு எப்பயோ போனா கூட மைண்டுக்குள்ள வெள்ளைக்காரனை நாங்க சுமந்து கொண்டுதான் இருக்கிற மாதிரி எங்களுக்கு சில சில அமைப்புகளை பார்த்தாலோ இல்ல சில நபர்கள் வந்து பேசினாலோ, இல்ல நாங்க யூகே பகைக்க கூடாது, நாங்க கனடாவை பகைக்க கூடாது, நாங்க இந்தியாவை பகைக்க கூடாது, அவங்கள பகைக்க கூடாது, இவங்களை பகைக்க கூடாது. நான் என்ன சொல்றேன்னு சொன்னா எங்களுடைய வலியை நாம தான் சொல்லணும். நமக்கு நடந்தது இனப்படுகொலையா, அதை நாம தான் சொல்லணும். அதே மாதிரி இப்ப உங்களுக்கு சாதாரண ஒரு ஒரு தலைவலியோ எந்த வயிற்று வலியோ போய் டாக்டர்கிட்ட போய் நீங்க வந்து எனக்கு என்ன வலிக்குது, இங்கதான் வலிக்குது, இப்படிதான் வலிக்குது சொன்னாதான் உங்களுக்கு சரியான மாதிரி அவங்க டயக்னோஸ் பண்ணி அதுக்குரிய மாத்திரை தர முடியும். அதை விட்டுட்டு நீங்களா அவங்க கேட்க கூடாது, எனக்கு இந்த மாத்திரை தான் கேட்கறது, நீங்க எக்ஸ்பர்ட் கிடையாது. சோ நாங்க என்ன சொல்லணும்னா எனக்கு நடந்தது இதுதான், எனக்கு இந்த தீர்வு தான் எனக்கு வேண்டும் என்று சொன்னா அதற்குரிய மாதிரி இந்த உலகம் சிந்திக்க வேண்டும். எங்களுக்கான அவங்கள மாதிரி இவங்கள மாதிரி மியான்மர் மாதிரி ரோஹிங்கியா மாதிரி பலஸ்தீன் மாதிரி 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 என்று சொல்லி நாங்கள் மற்றவர்களை நாங்கள் மேற்கோள் காட்டுவதை விட்டுவிட்டு, யூதர்கள் மாதிரி என்று சொல்வதை விட்டுவிட்டு எங்களுக்கென்று புதிய பாதையை நாங்கள் உருவகிக்க வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொருவருக்கும் இங்கு நிறைய மெக்கானிசம்ஸ் இருக்குது. IIIM என்றாங்க, ஒரு சார் ஐசிசின்றாங்க, ஒரு சார் ஐசிஜே என்றாங்க. இதெல்லாமே இதுக்குரிய வல்லுநர்கள் இங்கே நிறைய, அதாவது அதை பற்றி எதுவுமே தெரியாது. கிரவுண்ட் ஒர்க் பண்ணவங்க எல்லாம் வந்து கேமராக்கு பின்னால் நின்று கொண்டு நிறைய பேட்டிகளை கொடுத்து கொண்டு, இல்ல ஐசிசி இங்க இருக்கக்கூடாது, நாங்க அதோட ஐசிசி கொண்டு போகணும், ஐசிஜேக்கு கொண்டு போகணும் அப்படின்னு கற்பனை பண்ணி பண்ணி நிறைய இதெல்லாம் சொல்றாங்க. ஆனா உண்மையாக இந்த உங்களுக்கு அவைலபிளா இருக்கக்கூடிய இந்த தளத்தையே பாவிக்காத நீங்கள் இன்னொரு மார்ஸ் கிரகத்துல போய் வந்து ஏதோ இன்னொரு செய்ய போற மாதிரி பேசுறது ரொம்ப வேடிக்கையா இருக்குது. முதல்ல இந்த கிரவுண்ட் ஒர்க் பண்றதுக்கு அனைவரும் துணிந்து வர வேண்டும். கைது பண்ணுவாங்க, ஹராஸ் பண்ணுவாங்க, பெண்கள் என்றால் சேறு பூசுவாங்க, கார் துப்புவாங்க. அதெல்லாம் துடைத்தெறிந்து அங்களை வச்சுட்டு நாங்க போராளிகளாக பயணித்துக் கொண்டே இருக்க வேண்டும்.
ஈழத்துல இருந்த மக்களுக்கு நடந்த அந்த இனப்படுகொலை அநீதிகளுக்காக நீங்க குரல் கொடுக்குறீங்க. அது போன்று தமிழகம் எந்த அளவுக்கு இந்த விஷயத்துல வந்து தங்களோட பங்களிப்பு ஆற்றுறதா நினைக்கிறீங்க மேம்?
ஓகே, ஸோ தமிழக மக்களுடைய அன்பும் அரவணைப்பும் எங்களுக்கு எப்பவுமே இருக்கிறத நாங்க பல தடவை உணர்ந்திருக்கிறோம். இந்த இவ்வளவு நீண்ட கால சரித்திரத்துல நாங்கள் தொப்புள் கொடி உறவுகள் என்று உங்களை கொண்டாடுறதும், நீங்கள் எங்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் ஓடி வந்து உதவி செய்வதும் நாங்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இப்ப இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் என்று சொல்லி அந்த ஒரு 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 சின்ன ஒரு முடக்குப்பாடு எங்களுக்கு இருந்தாலும் அதை தமிழக மக்கள் எங்களுக்கு வென்று தருவார்கள். ஏனென்றால் அந்த 8 கோடி மக்களும் எங்களுக்கு பின்னால் இருக்கின்றார்கள் என்பதனை சரித்திரம் நிரூபித்திருக்கின்றது. அதாவது உணவு பழக்க வழக்கம், உடை பழக்க வழக்கம், நாங்கள் கொண்டாடுகின்ற அதே நடிகர்களை நீங்கள் கொண்டாடுவதும், நாங்கள் பார்க்கின்ற அதே திரைப்படங்கள், நீங்கள் பார்க்கின்ற அதே திரைப்படம் நாங்கள் பார்ப்பது, இதெல்லாம் வந்து எங்களுடைய வாழ்வியல் ஒன்று என்பதனையும், நாங்கள் வணங்குகின்ற கடவுளாக இருக்கட்டும், நாங்கள் எல்லாமே ஒன்றா இருக்கும் போது உணவு ஒன்றா இருக்கும் போது உணர்வு மட்டும் எப்படி வித்தியாசமா இருக்க முடியும்? எனவே எங்களோட தேவை வந்து ஒன்றாதான் இருக்குது. தமிழர்கள் தமிழ் தலை நிமிர்ந்து இருக்க வேண்டும் என்றதுதான், ஈழத்து தமிழர்கள் எப்படி தலை நிமிர்ந்து இருக்க வேண்டும் என்றதுதான் தமிழக தமிழர்களும் விரும்புகின்றார்கள். தமிழ்நாடு தமிழர்கள் விரும்புகிறார்கள் எங்களுக்கு நல்லாவே தெரியும். அது என்ன அரசாங்கங்கள் மாறி மாறி வந்தாலும், அதாவது சித்தப்பா போய் பெரியப்பா வந்தாலும், அண்ணி போய் அண்ணன் வந்தாலும், எங்களுக்கு தமிழக மக்களுடைய, தமிழ்நாட்டு மக்களுடைய ஆதரவும் அன்பும் இருந்து கொண்டேதான் இருக்கிறது என்பதை எங்களுக்கு த்ரூ அவுட் the years நாங்கள் அதை பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். அதை நான் பல தடவை அங்க வந்திருக்கும் போது கூட பல கட்சிகளை சேர்ந்து பேசியிருந்தா கூட கட்சி பேதம் இல்லாமல் அனைவரும் எங்களை அரவணைக்கிறோம் நாங்க பாக்குறோம். இப்ப நிறைய நிறைய கட்சிகள் வருகின்றன. அது பெரிய என்ன சொல்றது, ஆர்ப்பரிப்பு ஆரவாரங்களாக கொண்டாடப்படுகின்றது, விமர்சிக்கப்பட்டிருந்தாலும் எங்களுக்கு தெரியும் ஈழத்தமிழர்களை பொறுத்தவரை எந்த கட்சியா இருந்தாலும் எங்களை அரவணைப்பார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு நிறையவே இருக்குது. உங்களில் எங்களுக்கு நிறைய நம்பிக்கை இருக்குது. ஆனால் டெல்லியை, மத்திய அரசை எவ்வாறு எம் பக்கம் திருப்ப வைப்பது? கடந்த கால கசப்பான சம்பவங்கள் நிறைய எங்களுக்கு இருக்குது. அது மறுபடியும் மறுபடியும் பேசி இருக்கின்ற விடயத்தையும் நாங்கள் குட்டையும் குழப்பி குழப்பி இருக்க போறோமா, அல்லது நாங்கள் இந்தியாவை எங்கள் பக்கம் திருப்புறதுக்கு வேலை செய்ய போறோமா என்ற கேள்வியோடு நிறைய தமிழர்கள் இருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த உலக ஒழுங்கு மாறிக்கொண்டே வருகின்ற இந்த தருணத்துல நாங்க பழைய பழைய கசப்பான உணர்வுகளை மனதில் வைத்துக் கொண்டு தொடர்ந்து எங்களுடைய வருங்காலத்தை அந்த கசப்புக்குள் தள்ளாமல் இந்தியாவை எங்கள் பக்கம் திருப்பி அதற்காக வேலை செய்ய வேண்டும் என்பதையும் நாங்கள் இங்க கோரிக்கையா வைக்கிறோம். இதுக்கு தமிழ்நாட்டு மக்கள் என்ன செய்யணும்னு சொன்னா, முக்கியமாக தமிழ் நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள், முக்கியமாக தமிழ்நாட்டு அரசாங்கம், இப்ப இருக்கிற அரசு நாங்கள் கேட்டுக்கொள்றது எங்களுக்கான ஒரு ஆதரவு குழு அங்கே அசம்பிளியில வந்து இருக்கணும். தமிழர்கள் ஒரு விவாத பொருள், ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனை ஒரு விவாத பொருளா அங்க பண்ணி கொண்டிருக்கணும். அதே சமயம் மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும். அங்கே வந்து திபெத்தியர்களுடைய பிரச்சனையா இருக்கட்டும் அல்லது வெவ்வேறு இனத்து மக்களை சார்ந்த பிரச்சனைகள் அங்கே எடுத்துரைக்கப்படும் போது ஏன் ஈழத்து தமிழர்கள் எங்களை புறக்கணிக்கிறீர்கள் என்பதை கேட்க வேண்டிய ஒரு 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 கடமைப்பாடும் ஒரு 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 பொறுப்பும் உங்களிடம் தான் இருக்கிறது. அதை உங்களிடமே நாங்க விட்டு விடுறோம்.
ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனைகளை இன்னும் விரிவா பேசுறதுக்காக மற்றும் ஒரு நபரை அறிமுகப்படுத்துறதா சொல்லியிருந்தீங்க மேம், அறிமுகப்படுத்தினா நல்லா இருக்கும்.
நிச்சயமாக அது எங்களுடைய இந்த முறை எங்களோடு நிறைய ஆக்டிவிஸ்ட் வந்திருந்தாங்க. இந்த முறை அதாவது இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அன்புக்குரிய MP Sridharan Sivagnanam அவர்கள் இணைந்திருக்கின்றார். அவர் இப்போது இன்னொரு டிவிக்கு வந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறபடியினால என்னுடைய இந்த பேட்டி முடிந்த பிறகு அவரை நான் உங்களிடம் கண்டிப்பாக அனுப்பி வைப்பேன். அவரும் இங்கே வந்து, அதாவது அங்கே ஆறாவது திருத்த சட்டம் இருக்கின்ற அதே விடை அந்த அந்த ஒரு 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 க்ளோஸ்டான ஒரு ஸ்பியருக்குள்ள அவர் அங்கு நின்று போராடி கொண்டிருக்கின்றார். அவர் வந்து ஒரு ஒரு சிங்கம் மாதிரி பாராளுமன்றத்துல கட்சித்தை நாங்க பார்த்துக்கிறோம்.
நான் வந்து எந்த கட்சியும் நான் ஒரு ஆளை நல்லா சொல்லி ஒரு ஆளை வந்து அப்படி சொல்ல இல்லை. அது மாதிரி நிறைய தமிழ் அரசியல்வாதிகள் இருந்தாலும் ஸ்ரீ அண்ணா பொறுத்த வரைக்கும் ஐக்கிய நாடுகளோட மனித உரிமை அவைக்குள் பல தடவை வந்திருக்கின்றார். இந்த பொறிமுறையில் தொடர்ந்து எங்களுக்கு வலு சேர்த்துக் கொண்டே இருக்கின்றார். அவர் வரும்போதெல்லாம் இங்கே ஒரு அதிர்வலைகள் ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றார். அந்த வகையில் இந்த முறையும் அவர் வந்து எங்களோடு நின்று இந்த பொறிமுறைக்குள் நின்று போராடி கொண்டிருக்கின்றார். அவரையும் நீங்கள் இந்த பேட்டி மூலமாக நீங்கள் அவரிடம் கேள்விகளை கேட்டு அறிந்து கொள்ளலாம் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி சொல்லிக் கொள்கின்றேன் உங்களுடைய டிவிக்கு.